இவங்களுக்கு கற்புனாவே என்னன்னு தெரியாது. கற்புனா இவங்க வெர்ஜினிட்டி நினைச்சிட்டு இருக்காங்க, முட்டா பயலுக. டேய், கற்புக்கும் வெர்ஜினிட்டிக்கும் சம்பந்தமே கிடையாதுடா. கற்பு என்றால் கற்பிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். கற்பு என்றால் இன்னைக்கு நம்ம திருமண பந்தம்னு சொன்ன கற்பொழுக்கம்னா வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த ஒ- இ- இ- இவர் எனது கணவன், இவள் எனது மனைவி, இவளுக்கு நான் உண்மையாக இருப்பேன், இவருக்கு நான் உண்மையாக இருப்பேன்ங்கிற அந்த ஒரு பந்தம் இருக்குல்ல, இதுதான் கற்பொழுக்கம். இது வெர்ஜினிட்டிக்கானது இல்ல. இப்ப ஒரு ஒரு பெண் வந்து கணவனோட புணர்ந்துட்டானாவே வெர்ஜினிட்டிங்கிறது போயிரும்ல, அப்ப கற்புக்குரியவள் எப்படி வரும்? இப்ப புரியுதா? சோ கற்பு அப்படிங்கிறது வெர்ஜினிட்டியை குறிச்ச சொல்லே கிடையாது. ஆனா இந்த முட்டா பயலுக வெர்ஜினிட்டின்னு சொல்லிட்டு அலையறாங்க. புரியுதா? கற்பு என்பது ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் ஒருவனுக்கு ஒருத்தி, நமக்கு நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில இணையாக இவளுக்கு நான் துரோகம் நினைக்க மாட்டேன், அவளும் எனக்கு துரோகம் நினைக்க மாட்டாள்ங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டமும் அந்த ஒரு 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 ப்ராமிஸ் இருக்குல்ல, அந்த ப்ராமிஸ் தான் கற்பு. இது வந்து தவறான ஒரு விஷயமே கிடையாது. ஒழுக்கமாக இருக்கணுங்கிறது வந்து அப்பதான் வந்து அந்த குடும்பம் நல்லபடியாக இருக்கும். அப்பதான் அந்த கணவன் வந்து தன்னோட குடும்பத்தை பத்தி யோசிப்பான். அப்பதான் அந்த ப- மனைவி வந்து தன் கணவனை பற்றியும் தன் குழந்தைகளை பற்றியும் யோசிப்பாள். என்னுடைய உடம்புல எனக்கு அரிப்பு இருக்கு, பாடிலி நீட்ஸ், இதெல்லாம் பேசுறாங்க இப்ப. Bodily needs.